தர்மனாரி மாரி கண்டோடு பேர் மொமாய் மத்தப்பேரு கைத்தாஷன் மக்கண்ட நே மாதே தர்மடக்கோல் ಅಂತ ರಕ್ತ ಧರ್ಮಕ್ಕರ ಭೂಮಿಗೆ ಧಾರತನ ಭೂಮಿ ಇದ್ರೆ ನನ್ನ ಮಕ್ಕ ರಕ್ತ ಲಕ್ಕಾನಕ್ಕೆ ಲಜ್ಜರು ಬಂಡಿ ಮಾತಿಯಾಗಿ ವರಪ್ರಧಾನ ಕೊರಸೆ ಇರ್ನ ಬಂಡಿ ನಾನು ಲಕ್ಕ ಯಾವ ಜಾಗ ಬೋರ್ಡ್ ಅದೇ ನಾಟ ಎಂತ ದಾನಿ ಸೇಜ್ ಒಂದು ಕೆಂದೆ ಆಶಿ ಮುಡಿ ಬಿತ್ತುಂಡು ಬಬ್ಬು ಮೂಜಿ ಮುಡಿ ಬಿತ್ತು ನಿಕ್ಕು ಬಂಡಿಯಲ್ಲಿ ಬಂಗಾರ ನಜ ಕುರುವೆ ಬಂಗಾರದ ಕುಡು ಎಂಟು ಒಳ್ಳೆ ನಜ ಕುರುವೆ ಒಳ್ಳಿದ ಕುಡು ನಿಂತು ಬಂಡೆ ಆ ದೇಗ ತಕ್ಕೊಡು ಬಬ್ಬು ಒಂದು ವಾಸನಾನ ಮಂದಿ ಆ ಮಮ್ಮ ಎಂದು ವಾಸನಾನ ಮಂದೆ ಸುರಪ್ಪ ಈರು ಪುಂಡ್ಯಪ್ಪ ಭಕ್ತಕ್ಕಿಣಿ ಬಂದೆ ಆತ್ಮ ಮಾದಿಯಾಗಿ ಮಾದಿಯಾಗಿ ದಿಕ್ಕ ಧರ್ಮದ ಕರಣ ಅಗತ್ಯ ಭಕ್ತ ಜನಕ್ಕೆ ಒಡಿದು ಹೋಗಿ ಈ ಭಕ್ತನನ್ನು ವಾಸನಾನ ಮಂತೆ ಆದ್ಯನ ಕೆಸರ ಮಂತೆ ಪುಂಡ್ಯಪ್ಪ ಭಕ್ತಿಯ ಮಿತ್ರ

எு காலின மாதவன் அதின்கு அதினா

ஏரி <laughs>

கட்டுது ஆனது கோரி கர்ச்சுது மாரி தரு புதனே சூனா எத்தியில் மண்ணி மச்சுத்தனேட்ட மாபுல புண்ணட்ச அஞ்சத்தன புண்ணியட்சர்த்து விஷய அமிர்தி எங்கெல்லாம் மனுஷமான ஒன்பது பச்சல சரி அஞ்சு மாயின் மன அமாயன ஈல வேட்டி ஆயினு கஷண வேலை விஷயம் ஆதிக்க அம்மா பாதபத்தில சூர் நாராயண அந்தமன் அந்த ஆடல சாஸ்திர சர்வத் தான் மனபட்சி ವಿಶಾಲ ಅನಿಸ್ತದೆ ಅಂಬುಲದ ಗಳಿಗೆನೆ ಪ್ಲೇಟಿನ ಗಳಿಗೆ ಉತ್ಪತ್ತಿನ ಪಾಲು ಆಯ್ತ ಪುಣ್ಯದ ಪಾಲನೆ ಈ ಸನ್ನಿಧಾನ ಸಂಭಕ್ತರಿಗೆ ಪಠನ ಕಾಪಲ ಬಹುದು ದೊಡ್ಡ ಮದಿಪು ಎಡ್ಡ ಮದಿಪು ಮದಿಪಾಕ್ಯನ ಮಾಲೀಕ ದೈವಾಕ್ಯನ ವಜ್ರ ಆನೆ ಗಂಕಸ್ತ ಬಲ ಮಾಯುಗು ಮದಿಪದ ಜ್ಞ ಏರ್ವಿಂಗ್ ಎಂದಲ ಕತ್ತಿನ ಮದಿಕನ್ನ ರಾಜ್ಯದ ನೀಂಗಲ ಕತ್ತಿನ ನುಡಿ ಮಾಯದ வாகாலு தர்மனகரன்னேன் படுதன்மை ಇದ್ದாரு வாகாலு புத்தவுன்னே நிரந்தரமாய் பார தேவனகல மன்னங்களா மாத்திர கோச்சಾರಂಭம் பூ ரக்தசேத்திரனா தமத்தியஸ்தன உரிது ஐயனூ சீ ரக்தசேத்திரனா தர்மனகர ஏகக்கந்தி கேட ராஜமாமகன சமீகி சம்பந்தரேன பூர்பாலாது விசாசவாதிர்மஸ்தான ஸ்தாபி சமான ஸ்தானமன்பாது தேவாஸ்தானக்கு சமானன நடஸ்தானமன்பாது நிகல கண்டன செய்யலாம் <laughs> మందిర కర్తవ్య సమాన దేవరేడుతుల భక్తవంతమైన పూజ ఎంత దేవి సరి సరి ఒకరు సరి ఒక కర్తవ్యం సరిస్తూ సరిద్దా கர்வ்ய லட்சிக்க அர்த்தவ சரி அப்படினா சாந்தரு நியாயத்தில் மல்லு வாக்கே பாபத வாக்கலுத்து வண்டி வரப்பா சல முடித்து வண்டி வரப்ப எ ஜால அத்தனைக்கி தான் காலையோ எங்க உதோக தேவ் கொடுத்தே இருத்தினு நீர் மதிவர முதலில் தரைக்கு அதிகாரிய அதிகாரம் பலித்தவர்கள் என்னஸ்தலம் ஆடாத என்ன அறிக்கிறது என்ன காரணம் கண்டு எண்ணாரு பாலந்தே லெப்பலி தூத்தலப்பலி நன்கு ஏர்ல ஒன்று ஒண்ணு ஜாதி மாற்ற வைப்பேன் பக்க வா ஜாதி அக்க பட்ட தோட்ட நீர அல்ல மந்திர பட்ட நீடி தர்மக்கிங்கோர்னா அபிஷேக அந்த நேற்று ಅಂದ್ರೆ ಕೇಳಿದ್ರು ಮೂಲ ತಂದಿನ ಚೌಲ್ಯತ್ತೇವಿನ ಪಾದ ಭಕ್ತವೆ ದೇವಿನ ಜಾಗಡ್ಲ ಪಾದ ಭಕ್ತದ ವಿಶ್ವ ರೂಪು ಗೊಂದೆ ಪೇರ್ ಬರ್ರೆ ವರ್ಷ ಅದೇ ಕಠಿಣ ಮಾಡಬೇಕು ಗೊಂದೆ ಪೇರ್ ಬರ್ರೆ ಹೌದ ದೇವಿಗೆ ಪೂಜೆ ಆದ್ರೆ

ఈ భేటీ కండ్రి చాకీర్త కళాభు లభ్యోక కళ్యాణ ఆనవడు లోకహుద్ధ ఆనవడు వాటి కట్లే కొత్త కొరందే ఎందు ఆనంద ని దేవర్ నా బ్రహ్మ కళాశా

சேத்தமில்ல ஒரு சுத்தம் போனவி ಕ್ಷಣ ಮಾತ್ರ தப்பன மனதானே அகினி இருந்துச்சு பாய் கே சமான பிரகாரவாது உந்தேன ஏக்க கத்தி கேடும் முகுಲು தர்மடக்க குலுத்து பாத்தேர்து இந்த வ துணை இலம் ஆ

குடஞ்சி வலி தாயாரே உந்தக்கி இத்தவலும் தம்ம அருவா தகு அருவா தான குடோரியாக குடோரியா நான்